ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 20/11/2024 கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி மாலை 4:51 வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். புனர்பூச நட்சத்திரம் பகல் 2:51 வரை உள்ளது. அதன் பிறகு பூச நட்சத்திரமாகும். சுபம் நாமயோகம் பகல் 12:23 வரை உள்ளது. அதன் பிறகு சுபரம் நாமயோகமாகும். கரசை கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி பூமியில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இனிப்பான ஹோமியோபதி மருந்துக்களை உண்ணு உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஹோமியோபதி மருந்துக்களை எடுத்து உடல் ஆரோக்கியம் பெறுவது நல்லது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.